Arul Nirai வாழ்த்துக்கள். நான் உங்கள் அருள்மொழி பேசுகிறேன். துயரமில்லாத வாழ்வு வாழறது பற்றி நான் உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். இப்போது என்னென்னா, நீங்கள் உங்களுக்குள்ளார ஒருத்தர் மேலே வந்து நம்மளை இவங்க சண்டை போட்டுட்டாங்க, இவங்க திட்டிட்டாங்க அப்படின்னு அவங்க மேலே உங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமும் ரொம்ப கோபமும் எரிச்சலும் இருக்கும். ஆனால் அவங்க என்ன சண்டை போட்டாங்க, அவங்க சண்டை போட்டதில் உண்மை இருக்கான்னு நீங்கள் பார்க்கணும். உடனே நீங்கள் அவங்க மேலே கோபம் வருதா, மனசு கஷ்டப்படுறீங்களா, துயரமாகறீங்களா? அவங்க என்ன சொன்னாங்க, அவங்க சொன்னதில் என்ன உண்மை இருக்குது, நம்ம மேலே உண்மையாக தப்பு இருக்கா, இல்லை நம்ம மேலே தப்பு இல்லாமல் அவங்க நம்மளை பேசுகிறாங்களான்னு நம்ம முதல்ல பார்க்கணும். உள்ளே கொண்டு போய் நீங்கள் பார்க்கும் பொழுது உங்கள் மனசு கொஞ்சம் அமைதியாகும். அப்போ நம்ம மேலே தான் தப்புன்னா சாரிங்க தெரியாமல் செஞ்சுட்டேன் மன்னிச்சிருங்கன்னு மனசார உங்கள் மனசுக்குள்ளார அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்டுங்க. நேரில் சொல்ல முடியும்னாலும் மன்னிப்பு கேட்டுங்க. அந்த மன்னிப்பு கேட்குறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க, ரொம்ப பெரிய விஷயம். நீங்கள் உங்களுக்குள்ளார மன்னிப்பு கேட்டிங்கன்னா மனசு அப்படியே லேசாகிடும். அதே மாதிரி வேறு யாராவது யாருக்காவது நீங்கள் கஷ்டம் கொடுத்துருந்தா அவங்களும் தானே இதே மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க இல்லையா? அப்போது நீங்கள் அந்த கஷ்டத்தையும் பாருங்கள். நம்ம அவங்கள தப்பாக சொல்லியிருக்கோமா, சரியாக சொல்லியிருக்கோமா அப்படிங்கிறத பாருங்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிஜமாலுமே அவங்க தப்பு பண்ணதுனால தான் நம்ம சொன்னோம் அப்படின்னா ஓகே, அவங்க மேலே தப்பே இல்லாமல் நீங்கள் சொல்லி அவங்க மனசு கஷ்டப்படும்படியாக இருந்து அவங்க கஷ்டப்பட்டுகிட்டே இருக்காங்கன்னா அதுக்கும் மனசுக்குள்ளார அவங்கள நீங்கள் மன்னிச்சிடுங்க. நான் தெரியாமல் சொல்லிட்டேன், மன்னிச்சிடுங்க, என் மேலே நீங்கள் வருத்தம் வச்சுக்காதீங்கன்னு மனசுக்குள்ளார நீங்கள் கேட்டுக்கோங்க. இப்படி செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த வருத்தம் வந்து அந்த கஷ்டமும் அந்த துயரமும் போகும். இப்போது நீங்கள் மனசை வந்து சுத்தமாக ப்யூராக நீங்கள் வச்சுக்கலாம். மனசில் எதுவுமே இல்லைல்ல, மற்றவங்கள பற்றின குற்ற மனப்பான்மை எதுவும் இல்லை, ஃப்ரீயாக இருக்கீங்க. இப்போ வந்து கணவன் வந்து மனைவியை சொல்லிட்டாங்க, ஐயோ என்னோடய கணவன் இப்படி சொல்லிட்டாங்கன்னு அவங்க மேலே எப்போ பார்த்தாலும் நம்ம கடுமையாக மனசுக்குள்ளார ஒரு வெறுப்பு ஒரு கஷ்டம் நம்ம வச்சுட்டே இருக்கோம். அது இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம செய்யும் பொழுது அவங்க மேலே நம்ம வெறுப்பும் கோபமும் வச்சுட்டே இருக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, அந்த உறவு முறை மானசீகமாக ஒரு நல்ல உறவு முறையாக இல்லாமல் ஒரு கஷ்டமான சூழ்நிலையை கொண்டு வருது. அதே மாதிரி வந்து இப்போ நீங்கள் மனைவி வந்து கணவன்கிட்ட ஏதாவது கோபமாக பேசி அவர் மனசை கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் அதுவும் துயரத்தை தான் தருது. அதே மாதிரி பிள்ளைங்கக்கிட்ட உறவு இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட இருந்தாலும் சரி, எந்த இடத்துல துயரம் வந்தாலும் அந்த துயரம் என்ன ஆகுதுன்னா, நாளடைவில் நம்ம எதிர்வினை, இந்த உடல் அமைப்பே வந்து இறைவனோட படைப்பு வந்து 100% பாசிட்டிவ் தான். நீங்கள் நல்ல விஷயங்களை போடும் பொழுது இந்த உடல் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லாயிருக்கும். ஆனால் கோவமோ வெறுப்போ வேகமோ எரிச்சலோ இது சம்மந்தமானதை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் மனத்துயரம் எது போட்டாலும் சரிங்க, உடனே தெரியாது. கொஞ்சம் காலம் ஆன உடனேயே ஆட்டோமேட்டிக்காக அது இந்த உடல் எதிர்வினையாற்றுது. எப்படி இந்த உடல் எப்படி எதிர்வினையாற்றுதுன்னா, அந்த ஒவ்வாமையாகப்பட்டது இந்த உடலில் போய் ஏதோ ஒரு பிரச்சனையை உருவாக்குது. அந்த பிரச்சனை தான் வியாதி. ஆரம்பமாகுதுங்களா? ஏதோ ஒரு கஷ்டம், என்னவோ ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா, அம்மாட்ட மனசு கஷ்டம், அப்பாட்ட மனசு கஷ்டம், மனைவிக்கிட்ட கஷ்டம், கணவன்கிட்ட கஷ்டம், பிள்ளைங்க சொன்னபடி கேட்கலன்னு கஷ்டம், பிள்ளைங்க லவ் மேரேஜ் பண்ணிட்டாங்கன்னு கஷ்டம், இப்படி ஏதோ ஒன்று பிஸ்னஸில் நஷ்டமாயிடுறீங்க, யாரோ ஒருத்தர் உங்களை ஏமாற்றிடுறாங்க, இப்படி ஏதோ எதையோ ஒன்று நினச்சி நம்ம மனசுக்குள்ளார கஷ்டத்தை ஒவ்வொரு மனிதருக்குள்ளேயும் மனசு தாங்க ஆட்சி பண்ணுது. நம்மளால் அதுலேருந்து ஃப்ரீயாக வர முடியல. ஏன்னா அதுக்கு என்ன சொல்யூஷன் பார்க்கணுமே ஒழிய, நமக்கு துயரத்துக்குள்ளார போகும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக நாளடைவில் உடல் வந்து கஷ்டப்பட ஆரம்பிச்சிருது. அந்த உடல் எதிர்வினை ஆற்றுறது தான் உடலில் வியாதியாக வர்றது. நம்ம வியாதிகள் அதிகமாகிறதுனால தான் பாருங்கள், ஏகப்பட்ட டாக்டர், ஏகப்பட்ட மெடிக்கல், ஏகப்பட்ட ஹாஸ்பிட்டல். நம்ம வாழ்க்கை எப்படி போகுதுன்னு பார்த்தீங்களா? ஒவ்வொரு மனிதனும் நல்லா இறைவன் எவ்வளோ கஷ்டப்படுவார். அவரோட படைப்பு தானே நம்ம. இறைவனோட படைப்பில் எல்லாமே அழகு, எல்லாமே உயர்வானது. ஒரு கடுகத்தின கூட தாழ்வாக இறைவன் நம்மளை இந்த சமுதாயம் எதையுமே படைக்கலை. ஆனால் நம்மளோட வினைப்பயனாகப்பட்டது இங்கே வந்து இப்படி நடக்கிற மாதிரி ஆயிடுது. அதனால் நீங்கள் துயரம் இல்லாமல் அது என்ன பிரச்சனைங்கிறத பார்த்து அந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் என்னன்னு பார்த்து உடனே வந்து சரி பண்ணின் மொழியை மனசில் போட்டு அதை கஷ்டப்படுத்திக்கக்கூடாது. எப்போ பார்த்தாலும் மனசு ஏதோ ஒன்று மாற்றி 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 ஓடிட்டே இருக்கும். மனசுக்குள்ளார ஓட்டங்கள் ஓடிட்டே இருக்கும் பொழுது நம்ம துயரத்தினால என்ன ஆகுது, கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடல் வந்து சக்தியை வந்து டவுன் ஆகுது. உடல் சக்தி குறையும் பொழுது என்ன ஆகுது, பிரெயின் கூட பாசிட்டிவாக திங்க் பண்ணாமல் நெகட்டிவாக திங்க் பண்ணுது. இப்போது இது எல்லாமே நான் சொன்னது எல்லாத்தையும் பாருங்கள், உங்களுக்குள்ளார எப்படி இருக்குன்னு சொல்லி, நேர்மறையாக இருக்கா எதிர்மறையாக இருக்கா. அப்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் உட்காந்து உங்கள் இஷ்ட தெய்வத்திட்ட, உங்களுக்கு பிரியமான தெய்வத்திட்ட உட்காந்து ப்ரேயர் பண்ணுங்கள். அன்பால் நிறைங்க, அம்மா பகவான் நீங்கள் அன்பால் என்னை கொண்டு வாங்க அப்படின்னு நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அவங்க அருள் உள்ளே வர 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 எதிர்வினைகள் எல்லாமே வெளியில் போகும். நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்கும். வாழ்க்கையில் சிறப்பாக வாழலாம். வாழ்க வளமுடன். குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நம. Arul Nirai வாழ்த்துக்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.